நகராட்சிக்கு வரி செலுத்தாத கடை குப்பைகளை வாகனத்தில் ஏற்றி வந்து கடை முன் வைத்த நகராட்சி ஊழியர்கள். இதனால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் இயங்கி வருகிறது. நகராட்சிக்கு கடைகள் வரி செலுத்தி வருகின்றன. இந்நிலையில் முறையாக வரி செலுத்தாத கடைகளில் வரி வசூல் செய்யும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக வரி செலுத்துவதற்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி என நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் இயங்கி வரும் உணவகம் ஒன்றில் கடந்த மூன்று ஆண்டுகளாக நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரியினை செலுத்தவில்லை என கூறி நகராட்சி ஊழியர்கள் குப்பை சேகரிக்கும் வண்டியில் குப்பைகளை சேகரித்து அவற்றை பொதுமக்கள் அதிகம் கூடும் இடத்தில் அமைந்துள்ள உணவக வாசலில் வைத்துள்ளனர். குப்பைகளிலிருந்து மிகுந்த துர்நாற்றம் வீசுவதால் பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்திற்காக காத்திருக்கும் பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகினர். நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரியினை சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொண்டு வசூல் செய்யாமல் இதுபோன்று பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வண்ணம் குப்பைகளை கொண்டு வந்து பொதுமக்கள் நடமாட்டம் உள்ள இடத்தில் வைத்து கடை உரிமையாளருக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் நகராட்சி ஊழியர்கள் இடையூறை ஏற்படுத்தும் வகையில் அடாவடியில் இறங்கியுள்ளனர். இதுகுறித்து நகராட்சி ஆணையரிடம் கேட்டபோது அவர்கள் வரி செலுத்தாமல் இருந்து வருகிறார்கள், அதனால் இதுபோன்ற நடவடிக்கையை மேற்கொள்ளப்படுகிறது. அவர்கள் ஏன் வரி செலுத்தவில்லை என அவர்களிடம் கேளுங்கள், குப்பைகளை ஏன் கொட்டினீர்கள் என்பதை கேட்காதீர்கள் என ஆணவமாக பதிலளித்தனர்.
பணம் கொஞ்சம் தான் இருக்கு. இருந்தாலும் மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் டைம் இருக்குல்ல, மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் டைம் இருக்கு. அதுக்குள்ள வந்து எங்களை பிடிச்சி அநியாயம் பண்ணி குப்பை கவுச்சியை கொண்டாந்து கொட்டுறாங்க. கவுச்சியை கொண்டாந்து கொட்டி எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. கடை நடக்க விடாம அராஜகம் பண்றாங்க. வெளியில கையை பிடிச்சி இழுத்து வெளியில வாங்க, நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும், கதவை பூட்டணும். இது என் சொந்த கடை. சொந்த கடையை முனிசிபாலிட்டிக்காரவங்க எல்லாரும் வந்து அராஜகம் பண்றாங்க. பிடிச்சி இழுக்கிறாங்க, வெளியில இழுத்து வெளியில வந்து பூட்ட சொல்றாங்க, பூட்டுறாங்கிறாங்க. கவுச்சி கழிவு குப்பையை கொட்டி மயக்கம் வரும். முடியல என்னால. நாங்க கட்டுறோம்னு தான் சொல்றோம். மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நாங்க பணத்தை கட்டிடுறோம், கட்டாம இல்லை, பணத்தை கட்டிடுறோம். ரொம்ப அராஜகம் பண்றாங்க. எல்லாரும் கூடி மேலே ஏறி மாடிக்கு வந்து குளிச்சிட்டு இருக்கும் பொழுது வந்து கதவு தட்டுறாங்க. ரொம்ப அராஜகம் பண்றாங்க. இது நல்லா இல்லை, அசிங்கம். அசிங்கத்துல ஏதாவது ஒரு சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில நான் இப்ப இருக்கேன். ரொம்ப முடியல என்னால.
நான் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கட்டுறேன். ஆனால் எங்களுக்கு எந்த முனிசிபாலிட்டியால் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. குப்பை அள்ளுறதுக்கு கூட மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். கழிவு நீர் போகிறதுக்கு இடம் கிடையாது, சாக்கடை கிடையாது. முனிசிபாலிட்டியால் எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் பணம் மட்டும் நான் பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் கட்டணுங்கிறாங்க. சாக்கடை வசதி கூட எங்களுக்கு கிடையாது. குப்பை அள்ளுறதுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றோம். முனிசிபாலிட்டியால் எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.